நான் இந்த ஊர் கிடையாது. இல்லை, எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
என்னண்ணா அது நம்பர் நைனு, அடுப்பங்கரை தெரு, மங்கை மடம்.
ஓ
மங்கை இந்த கடையில் கேளு.
போய்
அதான் இந்த கடையில் கேளு.
ப
அதான் அதான் அந்த கடையில் கேளு.
ஆ
இந்த இந்த கடைக்கு போ. கடை கடை தண்ணி இல்லைடா. அங்கே போடா கடை கடை. ஆ போ.
ஆ
இது நம்ம ஆ கொண்டா கொண்டா சீட்டை கொடு.
B R E A A A B R
இந்தா
A A B A A B B B A A
number ஒம்பது அடுப்பங்கரை தெரு மங்கை சத்தனாயிரம். ஆ இங்கே அடுப்பங்கரை தெருவுன்னு இல்லையே.
A E A
காட்டினியா காட்டினியா?
A
அதான் இங்கே அப்படி தானே இதில் இல்லையாங்க.
A
ஆ எத்தனை இல்லை நான் கேட்குறேன்.
E I P I A
கையெழுத்தா?
We are yeah yeah we we இங்க வந்து போயா ஏ ஏ ஏ ஏ ஏ
ஏன் இப்போ எழுத கூட தெரியாது, படிக்க தெரியாதாண்ணா. ஆ
我也不会啊，I get I get
வரேன் வரேன் இரு, அங்கே கடைக்கு போகிறேன்.
I get I get we who E A A
தட்டு. ஓகே ஓகே தட்டு. இருக்கு இருக்கு நம்பர் இருக்கு, நம்பர் இருக்கு. ஓகே நம்பரு ஆமா இருக்கு, நான் வரேன்.
அண்ணா இங்கே பாருண்ணா, சும்மா ஒரு யூடியூப் சேனல் prank தானே பண்ணுறோம். அங்கே பாருண்ணா, கேமரா பண்ண சேனல் பேர் sirkazhi three sixty.
சரிண்ணா.
ஆ அடுப்பங்க ரோடு தெரியாது எனக்கு. ஆ இது அங்கே போய் கடையில் கேளு. எனக்கு தெரியாது, தெரியாதுப்பா எனக்கு. இந்த எனக்கு தெரியாதுன்னா எனக்கு வெளியூர் விடு.
தமிழ் தெரியாது, கேரளாக்காரன். நான் நான் கேரளா சரி பக்கத்துல வா. நான் நான் இந்த ஊர் இல்லை, கேரளா. எனக்கு தமிழ் தெரியாது. ஆ தமிழ் தெரியாது, தமிழ் கொண்ட சொல்றேன். அட்ரஸ் தானே, அட்ரஸ் தானே, அட்ரஸ்.
ஆ அண்ணா அண்ணா சும்மா ஒரு யூடியூப் சேனல் நான் வச்சுருக்கேன்.
அப்படியா?
அங்கே பாருங்க, கேமரா பாருங்க, அது sirkazhi three sixtyன்னு ஒரு யூடியூப் சேனல். சும்மா prank பண்ணுவோம்.
கடையில் கேளு. எனக்கும் தெரியல. சரி, இந்த அட்ரஸ் எங்க இங்கே பார்த்து சொல்லுங்க. அடுப்பாங்கரை தெருனா எங்கே இருக்கா?
அடுப்பங்கரை தெரா?
ஆ,
நம்பர் ஒன்பது மங்கை கூடம்.
அது மங்கை மாடாங்குது, மங்கை கூடங்கிறாங்க.
இல்லை, அடுப்பங்கரை தெரு தெரில. எனக்கே புதுசாக தான் இருக்குது அடுப்பங்கரை தெரு.
தெரியல. அந்த கடைக்கு கேளு, கடைக்கு.
கடையில் கேளுங்க.
ஜி, இந்த அட்ரஸ் கொஞ்சம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க. இந்த அட்ரஸ் கொஞ்சம் எங்கே இருக்குன்னு தெரியுங்க? எங்கே இருக்குன்னு தெரியும். அடுப்பாங்கரை தெரு.
அண்ணா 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 இங்கே பாருண்ணா, இங்கே பாருண்ணா, அங்கே கேமரா பாரு, கேமரா பாருண்ணா. ஒரு யூடியூப் சேனல் சும்மா ஒரு prank தானே. sirkazhi three sixtyன்னு ஒரு யூடியூப் சேனல் prank பண்ணோம். இதுமாரி ஊமெல்லாம் வந்து கேட்குறேன்.
A B B A A A A B A M A M A E E E E E
I don't know,
D
எனக்கு தெரியல.
D E E E A E.
தெரியல எனக்கு. தெரியலப்பா. தெரியல. ஏரியா ஏரியா அட்ரஸ் எங்க? நம்பர் நைன் அடுப்பாங்கரை தெரு, மங்கை
இங்கே தான் மங்கை மடம், இங்கே தான்.
மாலுமி. நோ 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 எங்கே இடம் எந்த தலைவர் உங்கள் இடத்த பார்த்து சொல்லுங்கள்.
தெரு மங்கை
ஏய் ஆ
அண்ணா இங்கே பாருண்ணா, இங்கே பாருண்ணா,
comedy யா?
கேமரா பாருங்க. யூடியூப் சேனல்லேருந்து sirkazhi three sixty ஒரு யூடியூப் சேனல், சும்மா comedy prank வீடியோண்ணா. இதுமாரி பேச அவங்களாம் இருக்காங்களா, அவங்களாம் அட்ரஸ் சொல்கிறாங்களா என்ன பாருங்க. தேங்க்ஸ்ண்ணா.
ஆ
B A
சரி. அந்த
E O A B B A B A B A O A A
இல்லை கடை
B
எனக்கு தெரியாதுப்பா, என்ன பார்க்கறது இல்லை.
கேமரா பாருண்ணா. சும்மா நான் ஒரு யூடியூப் சேனல்லேருந்து ம் சும்மா prank வீடியோ பேச முடியாமல் இருக்காங்களே.
நம்பர்
ஆ
இது எனக்கு தெரியாது.
ஓ ஏ ஏ
இந்த அட்ரஸ் எனக்கு தெரியாது.
ஏ ஓ ஓ ஏ
இது இந்த இது எனக்கு தெரியாது. நான் வெளியூர்.
ஏ ஆ ஏ ஆ
ஆ ஆஹ எனக்கு தெரியாது இந்த அட்ரஸ். அவங்கள்ட்ட கேளுங்க,
ஆ வே
வேற யார்கிட்டயாச்சும் கேளுங்க. எனக்கு தெரியாது இந்த இது. நான் வெளியூர்.
வே வே ஏ ஏ
இந்த ஊர் பேர் என்னன்னு கேட்குறீங்களா?
ஆ
மங்கை மடம். மங்கை மடம்.
மா
மங்கமடம்.
மே ஊ ஊ
இது எனக்கு தெரியல.
ஏ ஏ ஏ
நான் வெளியூருங்க, எனக்கு தெரியாது.
அண்ணா இங்கே பாருண்ணா, அது ஒரு கேமரா பாரு. யூடியூப் சேனல் sirkazhi three sixty ஒரு யூடியூப் சேனல். சும்மா prank வீடியோ.
நம்ம ஊர் வேற ஊர். தெரியல ப்ரோ எனக்கு. நான் வேற ஊர், வேற ஊர். நான் இந்த ஊர் இல்லை, நான் இந்த ஊர்.
ஏ ஏ ஓ ஏ ஏ ஒரு
ஆ இவர்கிட்ட கேளு, இவர்கிட்ட கேளு, இவர் இங்கே இவர்கிட்ட கேளு. தெரியல எனக்கு, எனக்கு தெரியல.
ஏ ஏ அண்ணா இங்கே பாருண்ணா, கேமரா பாருங்க. sirkazhi three sixty ஒரு யூடியூப் சேனல். சும்மா ஒரு prank வீடியோண்ணா.
இன்னும் யூடியூப் இது வரைக்கும் வந்துட்டீங்களா?
sirkazhi three சிக்ஸ்டிண்ணா. ம்
நான் திருமலை வாசல், எனக்கு தெரியாதுங்க.
ஏ
இந்த லைன் எனக்கு தெரியாது, தெரியாது தெரியாது.
ஓ ஓ
நான் அந்த லைனு,
ஏ ஏ
திருமலை வாசல் லைனு எனக்கு தெரியாது.
என்ன பண்ண, நான் கறி எடுக்க போறேனா?
ஏ R R E R I
number மங்கை மடம் address வேணுமா?
O O R
அடுப்பாங்கிற தெரு. இது அடுப்பாங்கிற தெருன்னு தெரியாதா?
A O A A A O E
prank பண்ணாலும் தெரியுது, அது கேளுங்க. அடுத்த
நான் எங்கே வரேங்க, கேமரா பாருங்க.
தெரியுதுண்ணா.
sirkazhi three sixty ஒரு யூடியூப் சேனல். சும்மா prank பண்ணுறோங்கண்ணா.
ஆ கிடைக்கும்.
அங்கே கூடம்மா.
ஏ
ஓ சரி சரி சரி.
ஏ ஓ ஓ ஏ ஏ
நான் இங்கே இருக்கேன்.
ஏ ஏ ஏ ஓ ஏ ஓ
அடுப்பு தெரு மங்கை மடம்.
ஒம்பது
ஆ
போடகரை தெரு அங்கே மரம்.
ஏ மே வா வா
Yeah. New new new.
போயே போயே
No, new new new. The the first uh, first time coming, first time coming.
A
I don't know. See. I don't know. But the you shopping shopping.
O O A A வா ஏ வே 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 B B B B B
கொஞ்சம் ஓரம் ஓரம். I don't know.
I O O I E E U A A O R E F U A
No no. New new new. Yeah. Ah.
Number nine. இந்த இந்த தெரு நகி, அடுப்பங்கரை தெரு நகி.
B
அடுப்பங்கரை.
ஆ.
அடுப்பங்கரை தெரு.
ஆ.
நகி.
ஆ.
क्या हुआ क्या?
இந்தியா.
ஏ ஆ
ஆ, இதான் மங்கை மேடம். ஆனா ஏரியா தெரியல.
இதுதான்.
நம்பர் இங்கதான்.
ஏ ஏ ஓ ஹோய்
ஏரியா இந்த ஏரியா தான்.
ஆ क्या हो?
அடுப்பாங்கரை தரான். அதர்
அத
ஆய்.
ஆ.
ஹேப்பி போய் பி.
தெரியாதுடா.
ஐ
இங்க கேளு, அங்க கேளு.
கடை கடையில கேளு.
போய் பாயா.
அத போய் கேளு.
என்ன அங்க பாருண்ணா, கேமரா பாருண்ணா, பாருண்ணா, பாருண்ணா.
வாங்குவியா?
பிராங்க்ண்ணா, sirkazhi three sixty ஒரு யூடியூப் சேனல்ண்ணா, prank பண்றேன். அங்க பாருண்ணா, பாருண்ணா.
அண்ணா எனக்கு தெரியாதுண்ணா.
Thanks.
இல்ல இல்ல, நான் இங்கே தான், நான் திருக்குடியிலேருந்து தான்
ஆ
எதுக்கு என்ன கான்செப்ட்?
வரேன்.
ஹெல்ப் பண்றாங்களா பாக்குறது.
ஏன் இதுமாரி பேசாமல் இருக்காங்களே, அவங்களாம் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்களான்னு பார்க்குறேன். சரிண்ணா, thanks.